அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் மணிவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சியில் மூன்றாம் பாடல். தொல்லை இரும் பிறவிச் சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். சிவனடியாரை தாங்கும் மலை அடிமுடி காணாத அண்ணாமலை கிரிவலம் செய்யும் அடியவரெல்லாம் மனக்குறை நீங்கி வளமொடு வாழ வரம் தர ஏங்கும் குருமாமலை கருணை வடிவான அண்ணாமலை. முழுமதி தோன்றும் பௌர்ணமி நேரம் சிவலோகம் போல மலையடிவாரம் சிவ சிவ என்னும் நாதம் ஓங்க கிரிவலம் செய்தே கூட்டமும் நடக்க அண்ணாமலையாரை மனம் கனியுதே நாம் எண்ணியதெல்லாம் நடந்தேறுதே. ஒரு முறைதானே மானிடப் பிறப்பு, மறுமுறை எதுவோ யார்தான் பொறுப்பு. மீண்டும் மீண்டும் அருணை வருவோம், வேண்டும் வரையில் வரங்களை பெறுவோம். திருவருள் புரிவார் அண்ணாமலை. அந்த அண்ணாமலை இருக்க பயமே இல்லை. சிவனடியாரை தாங்கும் மலை அடிமுடி காணாத அண்ணாமலை. எம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை வணங்கி சான்றோர் பெருமக்களே, மூன்றாவது பாடலை நாம் நினைப்பதற்கு முன் ஒன்றை சொல்லி தொடங்க நான் விழைகிறேன்.
உலகத்தில் எது அழகு? பொருள் உடைந்தால் அழகா? பொருள் உடையாமல் இருந்தால் அழகா? பொதுவாக எல்லோரும் என்ன சொல்வர்? பொருள் உடையாமல் இருந்தால்தான் அழகு என்பர். ஒரு நிகழ்ச்சி, வியாசர் பாரதத்தை சொல்லுகிறார், விநாயகர் அவர் சொல்ல சொல்ல இவர் எழுதுகிறார். அவர்களுக்குள் ஒரு உடன்பாடு. வியாசர் சொல்லுகிறார், நான் சொல்லும்போது விநாயகப் பெருமானே நீங்கள் தடையில்லாமல் எழுத வேண்டும். விநாயகர் சொல்லுகிறார், வியாச பகவான் நான் எழுதும்போது நீங்கள் தடையில்லாமல் சொல்ல வேண்டும் என்று சொல்லி இவர் சொல்லுகிறார். அவர் எழுத தொடங்குகிறார். எழுதும்போது எழுத்தாணி உடைந்து விட்டது. உடனே சிறிதும் யோசனை இல்லாமல் உடனே தன்னுடைய தந்தங்களில் ஒன்றை உடைத்து எழுத்தாணியாக கொண்டு விநாயகர் எழுதி முடித்தார். சான்றோர் பெருமக்களே, உடையாமல் ரெண்டு தந்தம் இருந்தபோது பெருமான் அழகா, இப்பொழுது ஒரு தந்தம் உடைந்த போது பெருமான் அழகா என்றால், ஒரு தந்தம் உடைந்த பிறகுதான் விநாயகர் பெருமான் பேரழகாம். என்ன காரணம்? அதனால்தான் நமக்கு பாரதம் கிடைத்திருக்கிறது, அதனால்தான் நமக்கு நல்ல இதிகாசம் கிடைத்திருக்கிறது. ஆக ஒரு நல்லது கிடைக்கும் பொழுது ஒரு பழுது ஏற்பட்டால் அந்த பழுது பேரழகாம். ரெண்டு தந்தங்களும் உடையாமல் இருப்பதை விட ஒரு தந்தம் உடைந்து பாரதம் எழுதுவதற்கு அது உதவியதால் இப்பொழுதுதான் பெருமான் பேரழகாக திகழ்கிறாரா திகழ்கிறாராம். சான்றோர் பெருமக்களே, திருப்பள்ளி எழுச்சி. இந்த திருப்பள்ளி எழுச்சி பெருமான் மணிவாசக பெருமான் சிவபெருமானை துயில் எழுப்புவதாக பத்து பாடல்கள் பாடியிருக்கிறார். திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சி என்ற தலைப்பில் பத்து பாடல்கள் பாடியிருக்கிறார். இந்த திருப்பள்ளி எழுச்சி பழம் தமிழ் நூல்களில் துயிலடை நிலை என்று குறிக்கப்படுகிறது. அது என்னவா துயிலடை நிலை என்பது? அரசன் போருக்கு போவான், பகை அரசர்கள் மீது வெற்றி பெறுவான். போர்க்களத்தில் பாசறையில் வந்து அவன் தங்கியிருப்பான். மறுநாள் அவன் போருக்கு போவதற்கு முன் அவனை எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. சூதர்கள் பாடுவார்களா? எதை குறித்து பாடுவார்களா? அந்த அரசனின் வீரம், அவன் வெற்றி, அவன் குலப்பெருமை, இவைகளையெல்லாம் குறித்து சூதர்கள் போர்க்களத்தில் பாசறையில் அரசனை எழுப்புவதற்காக இவர்கள் பாடுவார்களாம். இதற்குத்தான் துயிலடை நிலை என்று பெயர்.
பிறகு சாதாரண அமைதி காலங்களிலும் கூட அரண்மனையில் அவன் படுத்து கொண்டிருக்கும் போது கூட அவனை எழுப்புவதற்கு, அரசனை எழுப்புவதற்கு பாணர்கள் அவனுடைய வீரம், வெற்றி, குலப்பெருமை குறித்து இங்கே பாணர்கள் பாடி அவனை எழுப்புவார்களாம். பாசறையில் சூதர்கள் பாடி அரசனை எழுப்புவார்கள். அரண்மனையில் அமைதி காலங்களில் பாணர்கள் அவனுடைய வீரம், வெற்றி, குலப்பெருமை குறித்து பாடி அவனை எழுப்புவார்கள். இப்படி இந்த சூதர்கள் அரசனை எழுப்புவது புறப்பொருள் வெண்பா மாலையிலும் பெரிய புராணத்திலும் தொல்காப்பியத்திலும் அது குறிக்கப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் திருப்பள்ளி எழுச்சி. ஆக அரசனுக்கு பாடிய அந்த துயிலடை நிலை திருப்பள்ளி எழுச்சி யாருக்கும் பாடுறாரு மணிவாசகர்? நம் பெருமான் சிவபெருமானுக்கும் பத்து பாடல்களில் திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறார். நல்ல பாடல் இந்த திருப்பள்ளி எழுச்சியில் மூன்றாவது பாடல். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகையொளி ஒளி உதயத்து ஒரு பொடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனர் செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்களியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பெருமானே, தேவதேவனே, திருப்பெருந்துறையில் எழுந்தருளி இருப்பவனே, யாவராலும் அறிவதற்கு அரியவனே, அடியார்கள் அறிவதற்கு எளியவனே, எம்பெருமானே, குயில்கள் கூவின, கோழிகள் கூவின, நாரைகள் ஒலி எழுப்பின, சங்குகள் ஒலி எழுப்பின, விண்மீன்கள், நட்சத்திரங்கள் ஒளி மங்கின, உதய காலத்து சூரிய ஒளி திரண்டு எழுகிறது, பொழுது புலர்கிறது. பெருமானே, நீங்கள் கழலணிந்த வீர கழலணிந்த உங்களுடைய திருவடிகளை எமக்கு காட்டுங்கள். உங்கள் தரிசனம் எங்களுக்கு வேண்டும். எங்கள் வாழ்நாளில் நாங்கள் விரும்புவது அது ஒன்றுதான் என்று மணிவாசக பெருமான் சிவபெருமானை துயில் எழுப்புவதாக இந்த மூன்றாவது பாடலில் திருப்பள்ளி எழுச்சியில் பாடியிருக்கிறார். தேவதேவனே என்று குறிப்பிடுகிறார் சிவபெருமானே. ஏன்? இந்த உலகத்தில் ஒளியுள்ள பொருள்களாகிய சூரியன், நெருப்பு இவைகளை இவைகளுக்கெல்லாம் ஒளியை கொடுப்பவன் சிவபெருமானா. அதனால்தான் அவனை தேவதேவனே என்று குறிப்பிடுகிறார். திருப்பெருந்துறையில் எழுந்தருளி இருப்பவனே என்று சொல்லுகிறார் மணிவாசகர். என்ன காரணம்? யாவருக்கும் அவன் அறிவறியான், ஆனால் தியானிப்பவர்களுக்கு அவன் தெரிவான், பக்தர்களுக்கு அவன் தெரிவான், அன்பர்களுக்கு, தொண்டர்களுக்கு, தியானிப்பவர்களுக்கு எம் பெருமான் காட்சி அளிப்பான். எல்லோருக்கும் காட்சி தரமாட்டான், தியானிப்பவர்களுக்கு அவன் காட்சி தருவான். அதனால் அரியான்னு போட்டார், யாவருக்கும் அரியான்னு. எளியான்னா அன்பர்களுக்கு மிக எளிமையாக காட்சி தருவான், அன்பர்களுக்கு மிக எளிமையாக காட்சி தருவான். ஆக இப்படி நல்ல சொற்களை எல்லாம் பயன்படுத்தி இந்த பாடலை ஐயா பாடியிருக்கிறார்கள். இதில் குயில், கோழி, நாரை, சங்குகளை இவர் குறிப்பிடுகிறார். என்ன காரணமா? அது எப்பப்போ கூவும்ன்ற, குயில் எப்போ கூவுமா, கோழி எப்போ கூவுமா, நாரை எப்போ ஒலிக்கும், சங்கு எப்போ ஒலிக்குமா? கோழி பொழுது புலர்வதற்கு ஐந்து நாழிகைக்கு முன்னால் அது கூவும். குயில் பொழுது புலரும் போது அது கூவும். நாரை இந்த குயில் கூவின பிறகு நாரை ஒலிக்கும், ஒலி எழுப்பும். சங்கு அதன் பிறகு ஒலி எழுப்பும். இப்படி இந்த குயில், கோழி, நாரை, சங்கு இவைகளையெல்லாம் ஏன் இந்த பாடல்களில் கொண்டு வந்திருக்கிறார் என்றால், எதற்காகவா? இந்த ஆன்மா அஞ்ஞானத்திலிருந்து சிவஞானத்தை அடைய வேண்டுமா? அஞ்ஞானத்திலிருந்து பாசஞானம், பசுஞானம், பிறகு சிவஞானத்தை இது அடைய வேண்டுமா? அதற்காகத்தான் இந்த பறவைகள் இங்கே குறிக்கப்படுகின்றன.
குயில் மிக கருமையான நிறத்தை உடையது. அது எதை குறிக்கிறதா? அஞ்ஞானத்தை குறிக்கிறதாம். ஆணவம் நிறைந்த அஞ்ஞானத்தை இந்த குயிலின் கருப்பு நிறம் குறிக்கிறதாம். சரி, அதற்கு அடுத்தது கோழி. கோழியில் நீங்கள் வண்ணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருமை இருக்கும், பெரும்பகுதி செம்மை இருக்கும், சிவப்பாக இருக்கும். சிறிது கருமை, பெரும்பகுதி செம்மையாக இருக்கும். அந்த சிறிது கருமை இருந்து கொஞ்சம் அஞ்ஞானம் அப்போ அங்கே இருக்குதான். சிறிது அஞ்ஞானம் இருக்கும், பெரிதும் அருள்நிலை இருக்கும், பெருமானின் அருள்நிலை இருக்குமா. நாரை சிறிது செம்மை, பெரிது வெண்மை, வெள்ளையாக இருக்கும். இது என்னவா? சிறிது செம்மை என்பது வாசனாமலம் குறைவாக இருக்கிற தூய நிலையம். அது வெள்ளைன்றது தூய நிலை. அங்கேயும் கொஞ்சம் செம்மை இருக்குது பாருங்க, அது இன்னும் கொஞ்சம் வாசனாமலம் ஒட்டிக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். வாசனாமலம் குறைவாக இருக்கிற தூய நிலையை குறிக்கிறது நாரையனுடைய செம்மையும் வெண்மையும். சங்கு முழுசும் வெண்மை, முழுதும் வெண்மையாக இருக்குது. அது தூய நிலையை, சிவஞான நிலையை குறிக்கிறது. ஆக ஒரு ஆன்மா அஞ்ஞான நிலையிலிருந்து பாச ஞானம், பசு ஞானம், பிறகு அது சிவஞானத்தை பெறுவதைத்தான் இந்த பறவைகள் நமக்கு குறிப்பதாக மணிவாசக பெருமான் சொல்லுகிறார். அதற்காகத்தான் இந்த பறவைகளை எல்லாம் அவர் இந்த பாட்டில் பயன்படுத்தியிருக்கிறார். சான்றோர் பெருமக்களே, நாமும் அஞ்ஞான நிலையிலிருந்து சிவஞான நிலைக்கு வருவோமா? முயற்சி செய்வோமா? சிவபெருமானை போற்றுவோமா? வணங்குவோமா? நன்றி, வணக்கம்.